வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பொலிட்டிக்கல் சேனலின் செய்தி அறிக்கை. பீகாருக்குள் நுழைகிறார் ராகுல் காந்தி. அரசியல் பரபரப்புக்கிடையே ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நடைபயணம் இன்று பீகார் மாநிலத்துக்குள் நுழைகிறது. நேற்று காலை வரை இந்தியா கூட்டணியில் அங்கம் வகித்த பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் நேற்று மாலையில் பாஜக கூட்டணிக்கு தாவினார். அங்கு பாஜக ஆதரவுடன் நேற்று ஆட்சி அமைத்தார். இந்நிலையில் பீகாருக்குள் ராகுல் காந்தியின் ஒற்றுமை நடைபயணம் நுழைகிறது. அங்கே பீகாருக்குள் நுழைவதற்கு போலீசாரால் தடை விதிக்கப்படலாம் என்று பேசப்படுகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பொலிட்டிக்கல் சேனலின் செய்தி அறிக்கை. அரசியல் பரபரப்புக்கிடையே இந்திய ஒற்றுமை நடைபயணம், ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நடைபயணம் இன்று பீகாருக்குள் நுழைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.